வணக்கம். கும்மிடிப்பூண்டி அருகே 8 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். 8 நாட்களாகியும் குற்றவாளியை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து காவல் நிலையம் எதிரே சாலை மறியல் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த சனிக்கிழமை பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற 8 வயது சிறுமியை மர்ம நபர் பின்தொடர்ந்து சென்று அவரை தூக்கி சென்று பாலியல் வன்கொடுமை செய்து அங்கிருந்து தப்பி சென்றான். பாதிக்கப்பட்ட சிறுமி RSRM மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சிறுமியின் பெற்றோர்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்து மாவட்ட SP தலைமையில் 3 DSPகள் உட்பட 8 தனிப்படைகள் அமைத்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை கைப்பற்றி அதன் அடிப்படையில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமிக்கு கொடுமை நடந்து 8 நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை என்று கூறி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், ஏழை சிறுமியை, பாலியல் கொடூரம் செய்த, பாலியல் அரக்கனை, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், ஏழை சிறுமியை, பாலியல் கொடூரம் செய்த, பாலியல் அரக்கனை, கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை